ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ நண்டை க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். இதுக்கு என்ன தேவையானதுன்னா தாளிக்கிறதுக்கு இப்போதைக்கு தாளிக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் இப்போ நண்டள்ளி போட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு இதை இப்போ கிண்டி விடணும். எதுக்கு அப்படின்னா அந்த உள்ளரி உள்ள சதை வந்து கீழே ஊ ஊற்றாமல் இருக்கிறதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு இதை போட்டு கிண்டிக்கிறோம். ரெண்டு நிமிஷம் கிடக்கட்டும் அடுப்பில். இப்போ இதுக்கு என்னென்ன தேவையை அரைச்சி ஊற்றுறது என்னென்னா மிளகு, ஜீரகம், தேங்காய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சி குழம்புல சேர்க்குறது. இதை வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடும். இதில் வந்து இப்போ கொஞ்சோண்டு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளியை வந்து இப்போ இதில் ஊற்ற போகிறோம். புளியை ஊற்றிட்டு அரைச்சி வச்ச மசாலா எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மல்லித்தூள், மிளகாத்தூள் நம்ம போட போகிறோம். இந்த பாருங்கள், அரைச்சி வச்ச மசாலா. இப்போ வந்து புளி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளரி நம்ம சாந்து போட்டால் உள்ளரி நல்லா அந்த கறியிலெல்லாம் நல்லா வேகும். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம். அதில் நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் போடையில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ மசாலா வந்து நண்டில் வந்து வேகட்டும்.
இதை வந்து நம்ம இப்போ சட்டியில் மாற்றிக்கலாம். இந்த சட்டியில் மாற்றியாச்சுங்க. அதிலே வச்சு வெடிக்க வச்சா வெடிச்சு போயிருமா. எங்கள் அம்மாச்சி இப்போ தான் சொன்னாங்க, அதிலே வைக்காத அப்படின்னு. அதனால் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வேக வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து உப்பு, முழு உப்பே போட்டுக்கோங்க. நண்டு ஓட்டிலெல்லாம் படணும்ல, முழு உப்பே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இனிமேல் மல்லித்தூள் மிளகாத்தூள் அரைச்சி ஊற்றி நம்மளுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ வச்சுக்க வேண்டியது. இது வேகட்டும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் பத்து நிமிஷம் அடுப்புலேயே கிடக்கட்டும். ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். ஏற்கனவே நம்ம வந்து காரம் போட்டிருக்கோம், அதனால் பத்தாட்டி இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம எவ்வளோக்கு தேவையோ அவ்வளோதுக்கு தண்ணி ஊற்றி மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஜாமான்லாம் முதல்ல போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. அதனால் தேவையான அளவு மட்டும் போட்டுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் அடுப்பில் கிடக்கட்டும். அப்போ தான் அந்த நண்டு ஓட்டுக்குள்ளே போய் உரப்பு காரம் உரப்பு எல்லாம் சேரும். இப்படி தாங்க எங்கள் ஊர் ஸ்டைலில் நண்டு குழம்பு. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளுக்கு நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மண் சட்டியில் வச்ச நண்டு குழம்பு, தஞ்சாவூர் நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே உடனே ஊற்றி சாப்பிடக்கூடாதுங்க. அந்த ஓட்டிலலாம் வந்து கொஞ்சம் அந்த மசாலாலாம் இறங்கணும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம்.